அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலையை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, தாய் தந்தையார் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது நுழைந்தாங்கன்னா ஆக்ரோஷமாக தாக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நங் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் தான். இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற முப்பது நாட்களும் நீங்கள் எந்தெந்த மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பார்த்த கடகராசி அன்பர்கள் எப்பவுமே தங்களுடைய வேலையை கண்ணும் கருத்துமாக செய்வாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெ தெரிவிங்க. ஏன்னா செய்வாங்க அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்கன்னா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாத தொடக்கத்திலேயே, அதாவது இந்த மார்கழி மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சில பல மாற்றங்களை உண்டு செஞ்சிருப்பார். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமாக விளங்கும் செவ்வாய் வந்து நீச்சம் பெற்றும் வக்கரகம் பெற்றும் செஞ்சிருக்கிறார். எனவே எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அது உங்களுடைய மனதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தும். பார்த்தீங்கன்னா வருமானம் வரும். அதே மாதிரி திடீர்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செலவுகளும் வரும். கொஞ்சம் ஏற்ற இறக்கம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருந்தாலும் சமூக பணியில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி ஆதிக்கத்தால் சின்ன சின்ன குறுக்கீடுகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பண நெருக்கடியும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையும் ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க, திட்டமிட்டு செயல்படுங்க, நிதானமாக இருங்க. அதே மாதிரி அவசரப்பட வேண்டாம். சூழ்நிலையை அறிந்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே மகரத்தில் செஞ்சிருக்கிறார். சுக்கிரனையும் பார்க்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து பத்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சுக லாபாதிபதியான சுக்கிரனை பார்க்கும்போது ரொம்ப யோகம்தான். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். அதே மாதிரி மாற்று வைத்தியம் செய்யறதுனால உடல் நலத்தில் இருந்த அந்த பிரச்சனை நோய் படிப்படியாக சீராகும். உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். அதே மாதிரி இல்லத்துலேயும் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறுவதற்கான ஒரு அறிகுறியாவது இந்த மாதத்தில் தோன்றும். ஏன்னா இந்த மாதத்தில் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து சுப நிகழ்ச்சி எதுவும் நடத்த மாட்டாங்க. இருந்தாலும் அதற்கான அறிகுறியாவது இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற ஆழ் மனதில் இருக்கிற ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நிலம் சம்பந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முடிவு, நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைம் கிடைக்கும். நீண்ட காலமாக உங்ககிட்ட பகையாக இருந்த ஒரு உறவு இந்த டைமு நட்பாக ஆக போகுது அப்படின்னே சொல்லலாம். அவங்க வந்து அவங்களே வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு யோகம் இந்த வா மாதத்தில் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பகையாக இருந்த உறவுகள்லாம் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் திடீர்னு சின்ன வளர்ச்சி இருக்கும். அதனால் உறவுகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பதுக்கு அதிபதியானவர் குரு. இவர் வக்கரகம் வருவதனால உத்தியோகத்தில் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. பதட்டம் தான் நிறைய பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனால் பதட்டமும் தடுமாற்றமும் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முடிவு உங்களால் எடுக்க முடியும். அந்த மனக்கசப்பு தர மாதிரி ஒரு தகவல் அடிக்கடி வந்து உங்களை மனப்பதட்டத்தையும் மன தடுமாற்றத்தையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மன பதட்டத்தையும் மன தடுமாற்றத்தையும் குறைக்கிறதுக்கு யோகா, தியான பயிற்சி இந்த மாதிரிலாம் ஈடுபடுறது ரொம்பவும் நல்லது. மனம் ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி பயிற்சிகளை மேற்கொள்கிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைங்களுடைய பிரச்சனையும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்தவங்களுடைய வழியில் நீங்கள் இந்த டைம் போனீங்க அப்படின்னா உங்களுடைய மன நிம்மதி குறையும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுக்குன்னு ஒரு புது விதியை வகுத்து அதற்கேற்ப செயல்படுங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு செயல்லையுமே நீங்கள் இந்த டைமு இறங்காதீங்க. அது உங்களுடைய மன நிம்மதியை பாதிக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பணி மாற்றம் அல்லது பணி நீக்கம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு சம்பள உயர்வு போன்ற பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். தொழிலில் தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு உங்களுடைய கூட்டாளிகளால் ஏதாவது சின்ன சின்ன வில்லங்கங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்க அச்சுறுத்துகிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இது போன்ற காலகட்டங்களில் உங்களுக்கு உங்களுடைய மனோபலம் அதிகமாக இருக்க ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி ஆன்மீக தலம் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த குழப்பம், பதட்டம் இது எல்லாமே குறையும். அதே மாதிரி மார்கழி மாதம் பதினைந்து தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கும்பராசியில் சுக்கிரன் செல்ல இருக்கிறார். நம்மளுடைய கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். இவர் சுக அதிபதி சுக்கிரன் சனியோடு இணையும் நேரத்தில் செவ்வாயோட பார்வையும் பட இருக்கிறதுனால தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் வந்து தான் அது சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த யாரெல்லாம் உங்களுக்கு தடையை ஏற்படுத்தினாங்களோ அவங்களே வந்து நாங்கள் இந்த பிரச்சனையை சரி செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. தனவரவு தாராளமாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. எப்போ? மார்கழி பதினைந்து தேதிக்கு அப்புறம் ஆதாயம் படிப்படியாக வரும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக உங்களுடைய ஆழ் மனதில் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் இந்த மாதத்தில் நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பெண் பிள்ளைங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சுப சடங்கு ஏதாவது நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. மார்கழி பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தனுசு ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். நம்மளுடைய கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு பன்னிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் பு புதன். அவர் வந்து ஆறாம் இடத்தில் வரும்போது விபரீத ராஜயோகம், அதாவது அடிப்படையில் மிகுந்த நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த டைமு நடைபெறுவதற்கான ஒரு யோகம்லாம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சொத்து பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். உறவினர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழி விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். எதான் இது வரைக்கும் சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணிட்டு இருந்த உங்களுடைய உறவுகளே இந்த டைமும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது மார்கழி பதினேழுக்கு அப்புறம். இது நான் வரைக்கும் இருந்த அந்த பற்றாக்குறை நீங்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு மாற்றம் நிகழக்கூடிய ஒரு நாட்களாக தான் அடுத்து வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சொந்த தொழிலில் கூட ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சி எல்லாமே கைகூடி வரும் அப்படின்னே சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப எளிதாக நிறைவேறும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா புதிய வாய்ப்பெல்லாம் தேடி வரும். நல்ல ஒரு மாற்றங்களும் வரும். மார்கழி பதினைந்து தேதிக்கு அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு சக கலைஞர்களும் உங்களுக்கு சாதகமாக அமைவாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் பெற்றோர்களுடைய பேச்சையும் உங்களுடைய ஆசிரியருடைய பேச்சையும் கேட்டு நடைபெற்றீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சந்தேகங்களை உடனுக்குடன் உங்களுடைய ஆசிரியர்கிட்டையும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் கேட்டு தெளிவு பெற்று படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். அவங்களுடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப செய்தி தேடி வர இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுடைய குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மதிப்பு நிறைந்த ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இந்த மார்கழி மாதம் முதல் பாதியில் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இரண்டாம் பாதி, அதாவது மார்கழி பதினேழுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த நாட்களாக அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஏழு, ஜனவரியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஆறு, ஏழு, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய மனப்பதட்டம் குறைய ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.